அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈத் முபாரக். இது இன்று உலகெங்கும் உயர்ந்து நிற்கும் ஒரு பெரிய ஒலி. இந்த ஈதில் காசா மக்கள் முப்பது தாக்குதல்களை தினமும் தாங்குகின்ற மக்கள் நேற்று அதிகமான தாக்குதல்களுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதனிடையேயும் ஈதை தொழுது இருக்கிறார்கள். அவர்கள் உணவு வாங்க செல்லக்கூடிய இடங்களிலே குண்டு போட்டு அழிக்கிறார்கள். ஈதில் அவர்கள் ஒன்று கூடும்போது எவ்வளவு லாவகமாக போய்விடும் எதிரிக்கு. ஆனாலும் ஈதை கொண்டாடுகிறார்கள். அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் ஒலியை மேலோங்கச் செய்கிறார்கள். வயதானவர்களுக்கு பக்கத்தில் குழந்தைகளும் வாலிபர்களும் இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை நிமிடம் இருப்போம், எத்தனை நிமிடம் இருப்போம் என்ற கணக்கு பார்த்து கொண்டே அவர்கள் அங்கே இருந்திருக்க வேண்டும். முதியவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உயிரோடு இருந்தும் இல்லாமலும் புண்ணியமில்லை, உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் என்று ஒரு விதமா அங்கலாய்த்து இருப்பார்கள். எல்லோருக்கும் ஷஹாதத்து காத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த ஈத் முபாரக்கை நேற்று ஹூத்திஸ் வந்து காசாவில் உள்ள மக்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். காசாவில் உள்ள மக்களுக்கு இன்றைக்கு உண்மையிலேயே ஈத் பெருநாள் வாழ்த்தை, ஈதுல் அத்ஹா வாழ்த்தை சொல்ல முடியும் என்று சொன்னால் அது ஹூத்திஸுக்கு முதலிடமும் கடைசி இடமும் உண்டு. ஏனென்று சொன்னால் நித்தமும் அவர்களுக்காக சில உயிர்களை இழக்கிறார்கள். இஸ்ரேலை மிகப்பெரிய நஷ்டத்திற்கு தொடர்ந்து ஆளாக்கி கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் அவர்களுக்கு வந்த ஆபத்தை தாங்குவதற்காக அல்ல, காசாவிலே உயிர் பிரிகின்ற ஷஹீதாகின்ற மக்களுக்கு. அவர்கள் ஈது கிரா ஈது கிரீட்டிங்ஸ் சொல்லும்போது Eid greetings to the mujahideens of Gaza, to the martyrs of Gaza, முஜாஹிதீன்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்கள், தினமும் அங்கே ஷஹீதாகிற மக்களுக்கு வாழ்த்துக்கள். இறுதியாக நாங்கள் என்றும் உங்களோடு நிற்போம், நீங்கள் தனித்து இல்லை என்ற வரிகள். இதை சொல்லுகின்ற ஒரு யோக்கியதை உள்ள ஒரே கூட்டம் அல்லது ஒரே நாடு ஏமன். ஆனால் நேற்று இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட அவமானம், அவமானம் நிறைந்த மரணங்கள், ஒரு பூபி டிராப் கான்யூனிஸ்ல நேற்று அழ தொடங்கிய நெத்தன்யாஹு இன்னும் நிறுத்தவில்லை. ஒரே பில்டிங்ல எழுபத்தேழு பேர். காசா மக்களுடைய கஷ்டங்களை பார்த்து நாம் நெஞ்சி உருகி போயிருக்கிறோம், கண்ணீர் வடித்திருக்கிறோம். ஆனால் நேற்று அந்த கட்டடத்துக்குள்ளால் சிக்கிக்கொண்டு ஓலமிட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய குரலை கேட்டால் அதற்கும் நமது இதயம் இறங்கும் போல் இருக்கிறது.
பெரிய சத்தத்தில் ஆரம்பித்து சிறிது சிறிதாக அந்த சத்தம் கீழே வந்து கடைசியில் ஒன்றுமில்லாமல் ஆகிறது. அந்த போராளி, அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்து விட்டதை அந்த கடைசியில் உள்ள முனங்கள் நமக்கு சொல்கிறது. இத்தனைக்கும் அது எலைட் ட்ரூப்ஸா. இப்படி கான்யூனிஸில் மட்டும் மூன்று பெரிய ஆம்புஷை நடத்தி இருக்கிறார்கள், திடீர் தாக்குதலை. அங்குள்ள இராணுவ இஸ்ரேலிய இராணுவ தளபதி சொல்லியிருக்கிறார், எல்லா கட்டடத்திலையும் பூமி டிராப் தான், எல்லா இடமும் ஆம்புஷ் தான், எங்கடா வாழ்றது, எங்கடா நமது படைகள் வேலை செய்வது என்று சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இஸ்ரேல் எப்படிப்பட்ட ஒரு அழிவை நேற்று சந்தித்திருக்கிறது என்பதை முதல்ல நெத்தன்யாகு ஒத்துக்கிட்டு இருக்கான். வார் கிரிமினல் ஒரு இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு அது எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆண்டு காலமாக படைபலமும் கொலைகள் கொலைகளையும் செய்து கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற Netanyahu that it is a bad day for Israeli army. ஒரு எனக்கு ஒரு மிகவும் மோசமான நாள் அப்படின்னு. உனக்கு எத்தனையோ மோசமான நாள் வந்துட்டு, ஏன்னா நேற்று குறையாமல் முன்னூத்தி எண்பத்தி எட்டு பேர் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கே அழிந்திருப்பார்கள். இன்னொரு சொல்லாட்சியை பாருங்கள். Army becomes in Gaza, army becomes and wandering elephant. திக்கு தெரியாமல் காட்டிலே அலைகின்ற ஒரு யானையை போல் நமது ஆணை நமது இராணுவம் அழிந்து கொண்டு இருக்கிறது. அதே இதை இன்னொரு இஸ்ரேலிய இராணுவத்தை தளபதி சொல்லியிருக்கிறார், a last element in a minefield. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், வரலாற்றில் இஸ்ரேலினுடைய எழுது தோல்வியின் கடைசி அத்தியாயத்தில் எழுதப்பட வேண்டியவை இதெல்லாம். A last element in the minefield, அதாவது வெடிபொருட்களால் சூழப்பட்ட ஒரு களத்தில், ஒரு கழனியில் சிக்கிக்கொண்ட ஒரு பெரிய யானையை போல் ஆகிவிட்டோம். அடுத்தது இன்னொருவர் சொல்கிறார், this part of the war is admitting defeat war. அதாவது தோல்வி, அதை வெளியே வெளியே பிரகடனப்படுத்த முடியவில்லை, ஏதோ யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறோம் என்று செத்து கொண்டு இருக்கிறோம். இதெல்லாம் இஸ்ரேலுடைய ஊடகங்கள் நேற்று நிறைய எழுதின. அத்தனையும் குறிப்பெடுத்து பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை. அடுத்தது குறிப்பு நேரம் இருந்தாலும் இங்கே நமது யூடியூபினுடைய நேர அவகாசம் இல்லை. அடுத்தல பல ஆம்புஷுக்கு பிறகு ஒரு இன்சிடென்ட், அவங்க சொல்லுவாங்களே செக்யூரிட்டி இன்சிடென்ட் என்று, இன்சிடென்ட் ஒரு நாலஞ்சு நடந்திருக்கு. அதன் பிறகு இந்த பூமி டிராப்ல சிக்கிக்கிட்டவங்களோட, இந்த ரபுல்ஸ் கடையில சிக்கி கொண்டவர்களுடைய கதைதான் பெரிதாக இருக்கிறது. நாலு தடவை இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர் வந்தும் மீட்டு செல்ல முடியவில்லை. நெத்தன்யாகுவுக்கு புதிய மருத்துவமனைகளுக்கு கொண்டு சென்று இருக்கிறார்கள் இந்த காயம்பட்டவர்களை. முடிந்த வரைக்கும் எவாக்குவேட் பண்ணவங்களை இன்னும் ஃபுல்லா எவாக்குவேட் பண்ண முடியல. அந்த பில்டிங்கோட இடிபாடுகளை அகற்ற வேண்டும் என்றால் அதற்குள்ள சாதனங்கள் வேண்டும், அதற்குள்ள ஜேபிசி போன்றவை வேண்டும், அதெல்லாம் இல்லை. ஆனாலும் அங்க கிடந்தது அழுகி நாருங்கிறத தவிர வேற வழி இல்லை. இத புதிய ஆஸ்பத்திரியில கொண்டு போய் நேற்று அட்மிட் பண்ணிட்டே இருந்தான் பாருங்க. கொண்டு போய் பணத்தையும் காயம்பட்டவர்களையும் அவன் கூப்பிட்டு சொல்லிருங்க நெத்தனியாகுவை, என்னடா பண்ணிட்டு இருக்கியாங்கன்னு. ஆக ஒரு கேலி கூத்தாக கேலி பொருளாக ஆகியிருக்கிறான். செவன்த் பெட்டாலியன், இஸ்ரேலுடைய செவன்த் பெட்டாலியன் கமாண்டர் சொல்லியிருக்கிறாரு, much difficulty in supplying spare parts. நம்மகிட்ட ஆயுதம் இல்லை, நம்ம ஆயுதங்களுக்கெல்லாம் நமது வாகனங்களுக்கு, நமது டேங்குகளுக்கு, புல்டோசர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தான் இருந்தது. எத்தனை முறை ஒவ்வொன்றையும் ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி உபயோகப்படுத்துறது? ரிப்பேர் பண்ணவும் அவகாசம் இல்லை, ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லை. Two years of war leading to exis extensive equipment consumption and loss. ரெண்டு வருஷமா நம்ம அந்த யுத்தம் நீண்டது, யுத்தத்தை விடமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க அந்த முட்டாள் நத்தியானுக்கு இது உரைக்கணும். அவன் அவனுக்கு தான் சொல்லியிருக்கான். அந்த commander commander of seventh brigade என்ன சொல்லியிருக்கான்னா, எக்ஸ்டென்சிவ் எக்யூப்மெண்ட்லாம் தீர்ந்து போச்சு. No one was prepared for a long war. நாங்க என்னைக்குமே இவ்வளவு நீளமா அந்த யுத்தம் இழுத்துட்டு போவோம்ங்கிறதுக்காக தயாராக இருக்கல. சகோதரர்களே, ஒரு நிமிஷம் நம்ம ஆலோசிக்கிறோம். ஏதோ போராளிகள் ஒரு தாக்குதல் நடத்தி கொஞ்சம் ஹாஸ்டேஜஸை கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை விடுவித்து விட வேண்டும் என்பதை ஒரு குறுகிய நோக்கத்தில் தான் வந்திருப்பார்கள். ஆகவே அவர்கள் இவ்வளவு நாள் யுத்தத்துக்கு தயாராக இருக்க மாட்டார்கள் என்பதுதான் சாதாரணமான கணிப்பு. ஆனால் யுத்தமே என்னுடைய வாழ்க்கை என்று வந்த நத்தியானுடைய கமாண்டர் சொல்றான், இவ்வளவு நாள் யுத்தத்தில் இருப்போம்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க அதுக்கு ப்ரிப்பேர்டா இருக்கல. அடுத்தது, நம்ம vehicles have a definite life span. இவ்வளவுதான் யாரை உபயோகப்படுத்த முடியும், அதுக்கு பிறகு எல்லாம் குப்பை தொட்டியில போட வேண்டிய ஸ்கிராப்பு. நேற்று அது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆம்புஷ்ல பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதோடைய அல்குஸ் பிரிகேட்ஸ் ஐம்பத்தி ஒரு பேரை தீர்த்திருக்கான். இன்ஜினியரிங் ட்ரூப்ஸ் இன்ஜினியரிங் ட்ரூப்ஸ் அது பிளஸ் ரெண்டு பேர் காயம்பட்டதா சொல்றான். ஆனா அல் ஜசீரா சொல்லுது several members in that field. அதாவது எக்ஸ்ப்ளோசிவ் ஆயிருக்கு, வாகனத்தில் வரும்போது எக்ஸ்ப்ளோஷன் ஆயிருக்கு, ஐம்பத்தோரு பேர் இறந்துருக்கான், நிறைய பேர் சிதறி இருக்கான். ஆக நேற்று ஒரு பெரிய நத்தானுவோட வார்த்தையில் சொன்னால் எஸ் சேட் டே. முதல்ல என்ன தெரியுமா சொன்னா, முதல்ல வந்து அஞ்சு பேர் தான் சொன்னாங்க. அப்ப அவன் என்ன தெரியுமா டிவியில தோண்டி சொன்னா, இந்த அஞ்சு பேரும் நமது தாய்நாட்டை காத்தா காப்பதற்காக உயிர் நீத்தார்கள்னு. உடனேயே அங்க போராடிக்கிட்டு இருக்கான், உலகம் முழுவதும் போராடிட்டு இருக்கான் பாருங்க யூதர்கள். பிரேசில்ஸ்ல பிரேசில்ஸ்ல யூதர்கள் போராடிக்கிட்டு இருக்கான்.
இந்த ஜெனோசைடும் வேண்டாம், இந்த யுத்தமும் வேண்டாம், எல்லா யூதர்களும் ஜியோனிஸ்டுகள் இல்லைன்னு. அவன் நெத்தன்யாகுவுக்கு பதில் சொல்றான், இல்லடா கண்ணை முழிச்சு பாரு, நீ செய்யற கூட்டு படுகொலைகளால் ஐந்து பேர் அல்லன்னு. இன்னைக்கு காலையில வரும்போது is sad டேன்னு காலை பின்ன வச்சிருக்கான். அப்போ அந்த ஈதுல அவன் வந்து நிறைய பாலஸ்தீன மக்களை பிணமாக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறான். முப்பது பேர் ஒரு இடத்திலும் பதினேழு பேர் ஒரு இடத்திலும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஹூத்திஸ் சொன்ன அந்த கிரீட்டிங்ஸ் படி இவர்களெல்லாம் சகாதத்து நேர சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள். ஆனால் அவர்கள் நேற்று முன்னூறுல இருந்து நானூறு வரைக்கும் ஒன்ன ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிட்டு தான் போயிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இன்னைக்கு பத்திரிகையில என்ன எழுதுறான்? இஸ்ரேல் சிவ் ங்கிறவன் Netanyahu is trapping Israel, இஸ்ரேலை ஒரு பெரிய டிராப்புக்குள்ள மாட்டி விட்டுட்டான். அந்த எய்ம்லெஸ் ஆபரேஷன், எந்த இலக்குமற்ற நோ ஒரு போராட்டம். கடைசியில என்ன தெரியுமா? கடைசி வார்த்தை வரலாற்றில் இதுவும் வரையிட்டு காட்டப்பட வேண்டும். கடைசி வார்த்தை, Operation Gideon Chariot is the most dangerous thing for Israel. அவன் கொண்டு வந்தான் பாருங்க, கிடியான் சாரியட் ரதம், ஒரு பெரிய ஆபரேஷன் நடத்த போறேன்னு. அது கடைசியில இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடிந்து விட்டது, முடிந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹூத்திஸ் விடுவாங்களா? நேற்று கிரிப்பிள்டு இஸ்ரேலி லைஃப்னு எழுதுறாங்க எல்லா பத்திரிகையும். இந்த வார்த்தையை மட்டும் மாற்றி போட்டுக்கணும். அதாவது இஸ்ரேலோட வாழ்க்கையை அப்படியே ஒண்ணும் இல்லாமல் ஒடுக்கி நசுக்கி விட்டார்கள். பாருங்க, அல் ஜசீராலையும் மற்ற வீடியோ மற்ற ஊடகங்கள்லயும் நீங்க பார்க்கலாம், குனிஞ்சு பதுங்கி இருக்கிறது கூட தெரியாதவங்களா இருக்கிறாங்க. தலைக்கு மேல குண்டு உழுவுங்கிற அந்த ஸ்டாப்னல் வந்து உழுவுங்கிற இதுல மரத்துக்கு அடியில போய் உட்கார்ந்துருக்கான், ஷெல்டர் இல்லாம. ஒரு அதுவும் பெரிய மரமா இல்ல, அந்த மரம் ஒரு சின்ன மரம் தான், அதுக்குள்ளால குழந்தை குட்டிகளோடு ஷெல்டர்ல. இதுதான் அவர் இஸ்ரேலை வாழ வைக்கிற, இஸ்ரேலை பாதுகாக்கிற விதம். ஆக்குபைடு லேண்டடாது, நீ ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி. இந்த உலகத்துல உண்மையான ஆத்மாக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த அநியாயத்துக்கு எதிராக போராடி மடிவதை விரும்புவார்கள். அதனால நீ செய்துகிட்டு இருக்கிறது சாதாரண வேலை இல்லை. இப்போ ஹூத்திஸோடைய தாக்குதலோட அசஸ்மெண்ட்டை இன்னும் நிறைய போட்டு எழுதுறாங்க. எண்பது சதவீதம் எண்பது சதவீதம் இஸ்ரேலுடைய வருமானத்தை நிறுத்திவிட்டார்கள். எண்பது சதவீதம். இனி அந்த அரபு நாடுகளுடைய முனாஃபிக்தனமும் துருக்கி உட்பட லேண்ட் வழியா உணவுப் பொருளும் எரிபொருளும் போய்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இஸ்ரேல் எப்பவோ தோத்திருக்கும். இன்னொரு அறிஞர், இன்னொரு வார் ரிப்போர்ட்டர் எழுதுறாரு, இந்த மேல நாடுகளுடைய வெளியில வந்து கண்டிக்கிறோம் கண்டிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டா உள்ள எல்லா விதமான உபரி பொருட்களையும் ஆயுதங்களையும் உபரி பொருட்களையும் அனுப்பி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் இது அரபு நாடுகளுடைய துணையோடு தரைவழி மார்க்கமாக வந்து சேருகிறது. இல்லை என்று சொன்னால் இஸ்ரேலு காசாவிட மிகப்பெரிய பட்டினியை எதிர்நோக்கி இருக்கும் என்று சொல்லுகிறார்கள்.
ஆக அவனை இப்ப வாழ வைக்கிறது இவர்களுடைய முனாஃபிக்தனம் தான் என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்தது ஈரான் இஸ்ரேலுக்கு இப்போ நெத்தன்யாகு இனி நாலு நாளைக்கு தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கு எண்ணூறு பலாஸ்டிக் மிசிலுக்கு வேண்டிய பொருளை சைனாவிடமிருந்து ஈரான் வாங்கி இருக்கிறது. மூன்று பழிவாங்கும் நடவடிக்கைகள் மீறி அதற்கு நாங்கள் என்ன இந்த எண்ணூறு மிசிலையும் பயன்படுத்த போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நாங்க தாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவன் ட்ரம்ப் ட்ரம்ப் போட்டோம்னா ஒவ்வொரு ஆர்டரா அதை இந்த ஹார்வர்ட்ல சேர்க்கக்கூடாதுன்னா ஒரு ஜட்ஜ், அங்கெல்லாம் ஜட்ஜஸ் ஆத்மாவோட இருக்கான். யோ, ஹார்வர்டுக்கு பெருமையை வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்து அவர்கள் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியுடைய பெருமையை உலகமெல்லாம் பறைசாற்றி கொண்டிருப்பார்கள். தங்களுடைய மாணவர்களிடையேயும் தங்களுடைய பல்கலைக்கழகங்களில் அதை கெடுக்கக்கூடிய ஒரு ஆர்டர் நீ போட முடியாத போயண்டான். அதை தூக்கி வெளியே போட்டானா அடுத்தால ஒரு கோர்ட்டு அப்படியே ஆர்டர் கொடுத்துட்டு அவனோட யாதேசம் உள்ள எல்லா எக்ஸிகியூட்டிவ் ஆர்டரும் தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. எலான் மஸ்க் சண்டை போட்டு வெளியில வந்துட்டான். அடுத்தது அவன் வந்து என்ன சொல்றான்னா ட்ரம்ப பதவியிலிருந்து தூக்கணுங்கிறான். அது அப்படியே அங்க போயிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம வரைய சொல்ல விட வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பிரேசில்ஸ்ல யூதர்கள்லாம் சேர்ந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். அதுல நெத்தன்யாகு வந்து நெத்தன்யாகுவுக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, சியோனிசத்துக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது சொல்லி உண்ணாவிரதம் இருக்கிறான். இந்த கூட்டுப்படுகொலைகளை நிறுத்தும் வரைக்கும் அல்லது இந்த யுத்தத்தை நிறுத்தும் வரைக்கும் யூதர்கள். அதனால நம்ம வந்து சில நேரங்கள்ல இவ்வளவு கொல்றானா நம்மளும் ஈக்குவலா இஸ்ரேல்ல கொஞ்சம் பேரை ஆக்கிரமிப்பாளர் தானே கொல்லலாமே என்ன பார்த்தா அது எந்த விதத்துல நியாயமா இருக்காது. அதை ரொம்ப நன்மையான காரியங்கள் அல்லாவுக்கு அதிகமா சுஜூது செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த மாதிரி கொலைகளை அல்லாஹ் தடுத்துட்டான். முதல்ல வச்சுட்டான் அதுக்கு ஆப்பு. ஆக அந்த அவங்க solidarity with Gaza, solidarity with Palestine people என்று அவர்கள் போராடுகின்ற போது நாங்கள் சியோனிஸ்டுகள் அல்ல, ஜெனோசைடு ஆக்குபேஷன் இந்த ரெண்டும் தான் ஜியோனிசத்தினுடைய, அதாவது கூட்டுப்படுகொலைகளும் ஆக்கிரமிப்புகளும் தான் இது சியோனிசத்தினுடைய அடையாளம், நாங்கள் அதை சார்ந்தவர்கள் அல்ல என்று பெரிய அளவில் போராடி இருக்கிறார்கள். அது உலக மக்களுடைய கவனத்தை கவர்ந்து இருக்கிறது. ஐம்பத்தி ஐயாயிரத்தை எட்டிவிட்டது ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை காசாவில். ஐம்பத்தி ஐயாயிரம் பேரோட ஷஹாதத்துக்கு மேல் உலகத்தின் உலகத்தின் பாராட்டும் கருணையும் பிரேயரும் துவாக்களும் கிடைத்திருக்கிறது. இதுவரைக்கும் மேலை நாடுகளும் அமெரிக்காவும் ஆங்கில நாடும் இஸ்ரேலும் வளர்த்து வந்த இஸ்லாத்துக்கு எதிரான பாலஸ்தீனத்துக்கு எதிரான எல்லா பிம்பங்களும் உடைக்கப்பட்டு விட்டன. யதார்த்தங்கள் உலக மக்களுக்கு முன்னால் வந்து விட்டது. இணைந்திருங்கள். அதற்குள்ளால் ஒரு செய்தி, ஈரான் ஒரு பயங்கரமான அறிவிப்பு போயா, ட்ரம்ப்கிட்ட போயா எங்க எங்க நாட்டுல அணு ஆயுதம் வரதை பத்தி முடிவு பண்ண நீ யாரு, முடிஞ்சா அடிச்சு பாரு போ, நாங்க அதை செய்யத்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லி விட்டார்கள். அவன் பல பொருளாதார தடைகளை போட்டிருக்கான். போயா பொருளாதார தடைகள் எங்களை இதுவரைக்கும் ஒன்றும் செய்ததில்லை, இதுவும் ஒன்றும் செய்யாது. ஒன்று வரலாற்றுல ஒன்று உண்டு, இந்தியாலையும் நம்ம அணு ஆயுத சக்தி முன்னாடி போகும்போது பொருளாதார தடை இருந்து, ஆனா இந்திரா காந்திக்கு அந்த தைரியம் இருந்து போடான்னு தூக்கி போட்டுக்கிட்டு அந்த அணு ஆயுதத்தை எட்டி பிடிக்கின்ற அந்த நெஞ்சுரம் உள்ள ஒரு பிரதமராக அவர்கள் இருந்தார்கள். அதே போல இப்பொழுது காமினி நாங்கள் அணு ஆயுதத்தை பெற்றே தீர்வோம் என்பதில் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.